புன்னகையில் அள்ளி வச்சே காணலையே, அள்ளி வச்சே காணலையே, ஊர்கோல மேகங்களே வந்து ஒரு ஜோடி நில்லுங்களே, மயிலாடும் பாரு தோட்டத்தில் அவரே
பார்த்தாக்கா சொல்லுங்களே, அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களே,
ராஜா, நாம் இருவரும் எப்படி இணை பிரியாம சந்தோஷமா இருக்கணும். அது மட்டும் கிடையாதுங்க, திட்டங்கள் அனைத்துமே சிறப்பான முறையில செயல்படுத்தி அனைவருமே நாட்டை விட்டு ஒழித்து விட்டோம்.
மோகனா,
இனிமேல் நம்மளை கேட்கறதுக்கு யாருமே கிடையாதுங்க. நாம ரெண்டு பேர் தான் என் ராஜா, நானு மன்னர், நீங்க தான்.
நாட்டின் மகாராணி, இந்நாட்டு மன்னன். சந்தோஷமாக இருக்கிற இருந்தாலும் நமக்கு தடையாக ஒருவன் இருக்கிறான்.
அடரடா, ஆமாங்க. யாரு
உன்னுடைய கணவன் கேட்டு மன்னன்.
அவன் கிடக்குறாங்கடா, அவனையும் ஒரு வழி பண்ணிடலாம்.
மோகனா, அவனுடைய தலைவிதியை மாற்றாதால் இந்த நாடு நமக்கு கிடைக்கும்.
என்னங்க அது ஆகட்டுங்க. இருந்தாலும் என் ராஜா, இப்ப நான் மூடா இருக்கிறேங்க. நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம். அந்த கழட்டு பையில பின்னாடி பாத்துக்கலாங்க.
நீ நானும் சந்தோஷமாக இருக்க வேண்டுமா?
ஆமாங்க.
வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? கண்கள் உண்டது தேடும் காதல் கீதம் பாடும்.
கண்கள் இரண்டு தேடும் காதல் கீதம் பாடும், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா.
கண்கள் ரெண்டும் உன்னை தேடும் காதல் கீதம் பாடும். கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா.
என்னடா இவ்வளவு வேகமா வர?
ஆரம்பத்துல உனக்கு ரூம் கட்டி விட்டுன்னு அந்த ரூம்ல இப்ப படுத்திருக்கிற நீ.
என்னடா
ஐயா, நாட்டுல என்ன நடந்தது தெரியுமா?
என்னுடைய நாட்டில என்ன நடக்குது?
ஆமாங்க. ஆனா நான் சொன்னா என்ன அடிக்கக்கூடாது.
நான் எதை அடிக்க போறேன்?
அடிக்க மாட்டேன்ல.
அடிக்க மாட்டேன்.
என் நாட்டு தளபதியார் ஓ பொண்டாட்டியும் கள்ள தொடர் பண்றாங்க.
என்னுடைய மனைவியா? மாதர்குல மனைவிலக்கு பத்திரி தெய்வடா என்னுடைய மனைவி.
யோ, எனக்கு தான் தெரியும் உன் பொண்டாட்டி பச்சை தேவடியான்னு.
உண்மையாகவா?
சத்தியமா நான் காட்டுறேன், பாக்கலாம்.
உன் கண்ணாலே நீ காட்ட முடியுமா? பார்க்கலாமாடா.
நீ நானும் சேர்ந்து சிரிக்கும் காலம் மாறுமா? உனக்கு போதுமா?
நீலவானிலே தோன்றும் நிலவை போலவே அப்படியா?
நானும் சேர்ந்து சிரிக்கும் காலம் மாறுமா? காதல் நம்மை ஒன்று சேருமா?
கண்கள் உறங்கிடுமா காதல்.
கண்கள் உறங்கிட போது
ஏ ராஜா, நாம் இருவரும் இப்படியே சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டே இருக்க வேண்டுங்க.
மோகனா
இந்த நேரத்தில் உங்களை பார்க்கும் பொழுது என் மனசெல்லாம் எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா?
எப்படி?
ஏ ராஜா, அந்த பள்ளிக்கூடம் போகலாமா, புத்தகத்தை வாங்கலாமா? ஆமாங்க, நாம ரெண்டு பேரும் போக போறோம்.
அப்படியா?
ஏ ராஜா பாருங்க, இன்னும் தூங்காரமா ஜக்கால்த்தியே வீட்டுக்கு போல நீயா? நான் செத்தாதான் எழுதி போக போல. பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா, கொஞ்சி கொஞ்சி பேசலாமா, மனச கிட்ட விட்டு
என் மனைவி பாத்தீங்களாம்மா?
யார கேக்குறா?
பார்க்கலாமா, எல்லோருக்கும் நல்லா பாடம் சொல்லாமலே
இப்பதான் பள்ளிக்கூடம் போய் படிக்க போறாங்களாம்.
பள்ளிக்கூடமா? யார் அது?
புரியும் பாடம், மைனாவே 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 வா.
குட்டி, என் மனைவி பாத்தியா?
என்னங்க ஆளான தாமரை
என்னய்யா
ராஜம்மா, என் மனைவி பாத்தியா?
ரொம்ப நாளாக தூங்கல, அப்படி மிதிச்சோம் நோக்கி எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கி புரியவில்லை. கிட்ட வந்து தொட்டா என்ன மாமா, கிட்ட வந்து முத்தம் ஒண்ணு தாமா. ஏ ராஜா,
எங்கடா?
மோகனா
ஐயா நான் இட்டுன்னு வந்துட்டேன்.
இருக்கஞ்செடியோரம் இருக்கி பிடிச்ச மாமா, உருகண்ணைய போல உருகி தவிச்சேனையாமா. நாள போதுன்னு நான் பாடத்தான், ஒரு நிமிஷம் நான் ஆடத்தான், ஏதோ ஒண்ணு ஒண்ணு நினைச்சு நான் ராஜா.
ஓ அவங்க என்ன ஏன் கூட
மல
பாவி, சண்டாளி, சதிகாரி, நாசக்காரி, இவனுக்கு உனக்கு எத்தனை கள்ளக்காதல்?
யாரா
போ போ போ, பெண்ணாடி நீ.
துப்புறது கூட இங்க தானா? பெச்சுக்கார பையன் என்னத்துக்கு வந்தீங்க?
யாரு பிச்சைக்கார பையன்?
வேலைக்கார பையன் பின்ன
நானடா?
ஆமா ஏர்ல கண்டுபிடிக்க
ஐயோ பாருங்க, அப்பயே சொன்னாங்களே கிட்ட போவாதேன்னு.
வாங்க, மொத்த பேர் கூட்டு வாங்க.
ஏன்டா டேய், அது கூட என்னடா கோவம் என் மேல?
ஆமா தேவடியா நீ செத்துண்டி.
இப்ப நான் ஜத்தாதான் எழுந்து போவாளுங்க இருக்கிற குறை ஜனமும் அதுக்குதான் உக்காந்துக்கிறாள் என் ஜக்கால் திங்கோ.
ஆமாம்பா கவனிக்கிற
நான் எப்ப சாவன்ட்டு. என்னம்மா பண்ணுவேன், என் காலை கட்சி பிடிச்சம்மா.
தானே கச்சிச்சு விடு.
ஏய் ஆமா, என்னத்துக்குடா வந்தீங்க?
உனக்கும் அவனுக்கு எத்தனை நாள் இந்த கள்ளக்காதல்?
கள்ள காதலா?
ஆமா, இதுவா?
நல்ல காதல்ரா இது. ஆமா, பின்ன என்ன போய் கள்ள காதல்ன்றி? என்ன
அடி பாவி, நல்லன்னு நினைச்சு நீ உன்னை
என்ன உன்னை யார் நம்ப சொன்னது நான் நல்லவனு? அட பாவி, தொட்டு தாலி கட்டி கணவனா நீ? ஏண்டா தாலி கட்டியே இது வரைக்கும் எதனா செஞ்சிருப்பியா? அவர் என்ன அருமையா செய்ய தெரியுமாடா?
நான் என்ன செய்யாத போயிட்டேன்?
நீயா
நீ கேட்க சொல்லலாம் நான் செய்து நடி.
நீ செய்யாததுக்கு தாண்டி கம்மு நின்னு கிடக்குற.
ஏண்டா எங்கள் இருவருக்கும் ஆரம்பத்தில் இருந்தே காதல் தான். 10 மணிலிருந்தே.
தாலி கட்ட தெய்வம் நீ.
யாரு நீயா?
நானே
நீ எங்க கட்டின? நீ எல்லாம் கட்டினுக்கிறாரு உக்காந்து.
தாலி தாலி ஒண்ணு கட்டிவிட்டான். தாலி ஏன் கைட்டா என்ன?
தாலி கைட்டத, தாலி கைட்டாது பாவடி,
தாலி ஒண்ணு கட்டிவிட்டானா? தாலி இந்த தாலி.
தாலி கைட்டடா.
ஐயோ கூட கைட்டாங்களா? ஐயோ ஐயோ ஐயா, எனக்கு இந்த தாலி பார்த்தோன்னு ஒரு சந்தேகம் ஒன்று வருது.
என்ன?
எனக்கு வீட்டில் யாரும் கிடையாது, நான் ஒரு அனாதை ஐயா. எனக்கு இந்த புளியா மரத்தை
ஏமா ஒரு புறம்போக்குப்பா
அப்படியா?
புளியா மரத்தை பொங்கி துண்ணி கிடக்குறேன்.
இவ்வளவு நாளா ஏன்டா சொல்ல?
இன்னைக்கு
ஏய்
சொல்லியிருந்தேன் பண்ணிருக்கேன்.
சொல்லான்னு நேரம் வந்துச்சு ஐயா.
கேள்வி எப்ப அவனை காலி பண்ண போறோம் பாருங்க.
எனக்கு ஐயா சாப்பாட்டு கூட வை கிடையாது.
என்னத்துக்கு கிடக்கணும் இவெல்லாம் வேற வந்து உயிர் எடுக்கிறாமா கம்பெனியில.
நாடகத்துக்கு வந்தா தான் சோறு, போகும்போது காலைல 2 இட்லி வாங்கி தரீங்க பாரு, அதை சாப்பிட்டு போற மாதிரி அதே தான் சோறு. நாடகத்துக்கு மறுபடியும் வந்தா தான் சோறு. எனக்கு சோறு ஆகி போறது கூட ஆள் இல்லை ஐயா.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
எதனா ஒரு பொண்ணு பார்த்து கூட கல்யாணம் பண்ணி யாரும் தர மாட்டேங்கிறாங்க.
இப்ப சொல்ற ஒரு பெண்ணை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன்.
நீ ஏன் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போற? நான் பொண்ணு பார்த்துட்டேன், இதே ஊர்ல பொண்ணு அருமையான பொண்ணு பார்த்துட்டேன்.
பொண்ணு பார்த்துட்டியா? எங்கடா?
இதே கோயில் அம்மன் வேற அழகா இருக்குது பாரு, இங்கே தாலி கட்ட போற, இதே மேல சூப்பர் பொண்ணு.
ஆகட்டும், சரிடா.
ஆனா அந்த பொண்ணு எனக்கு எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, ஒரே ஒரு வேலை செஞ்சா போதும்.
என்ன வேலை?
சாப்பாடு ஆகி போட்டு துணி துவைச்சு போட்டு வீட்டுல அப்படியே உட்காந்து கந்தா போதும்.
இவ்வளவு போதுமே.
மிச்சம் எல்லாம் நான் சம்பாதிச்சு வந்து போடுறேன். அந்த பொண்ணு அவ்வளவு அழகா இருக்கும். என்ன ஒண்ணு பொண்ணுக்கு லைட்டா இருக்குது. ஆனா அந்த பொண்ணு அதை நான் எப்படி பண்ணிக்கிறேன்,
சரி.
ஏடா ஏய் ஏய், என்ன ஒரு 60 65 வயசு இருக்குமா?
நான் சொல்ற வேலை. இவங்க அவ்வளவு வயசு இல்லைங்க.
ஆ
நான் என்ன ஒண்ணு இதுதான் கொஞ்சம் இப்படி போயிட்டு இருக்கோம், மிச்சம் எல்லாம் அழகா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
பொண்ணு சூப்பரா இருக்குங்க. தாலி கட்டுறேன் பாரு, பொண்ணு பாக்கலையா நீ? இப்பயே போய் இங்கே கட்டுறேன் தாலி. கெட்டி மாலம் கெட்டி மாலம் கம்னு வாடிய.
இஷ்டம் போடா எங்கனா கூட கிட்ட பேரிங்க கிடக்க எங்கனா.
மன்னா, திருமணம் நடந்து எத்தனை ஆண்டுகள்?
20 ஆண்டுகள் உருண்டோடி விட்டது.
இது நாள் ஒரு நாள் வரை இன்ப சுகத்தை ஏன் தரவில்லை?
கிடையாது. உடல் பிறந்த தம்பியும் தங்கச்சியும் காப்பாற்ற நினைத்து நாங்கள் இருவருமே ஒன்று சேரவில்லை.
ஏய் இதுமே ஏன் இந்த போங்க.
தம்பியும் தங்கச்சும் சீர சிறப்போடு இருக்க வேண்டுவதற்காக இன்ப சுகத்தை நீ தரவில்லை. இன்ப சுகத்தை தராதவன் ஏன் நாட்டில் உயிரோடு வாழ வேண்டும்?
என்னுடைய நாடுடா.
இதே இடத்தில் எனக்கு மோகனாவுக்கு திருமணம் நடக்கணும்.
நானா நாடு என் ராஜா பாடுறா எப்படிங்கிறாரு
திருமணமா?
உன்னுடைய கரத்தால தாலி எடுத்து கொடுக்கணும்.
பாடுறா.
முடியாதுடா.
முடியாது என்று மறுத்த அந்த இடத்தை விட்டே நீ போக முடியாது.
முடியாது முடியாது
உழவி கடித்தே செத்து விடுவாய்.
உன் இறுதியான வார்த்தை என்னடா?
முடியாதுடா,
முடியாதா?
கேளுங்க என்
முடியாது.
அட எவனடா எவனடா, அட எவனடா எவனடா, நான் உனக்கு
ராஜா.
பாவி இதய வீணை தூங்கும் போது துயரநாதன் கேட்குதே.
கையே
பழு பழு சட்டு பழு பழு.
போட்டது நாளைக்கு புடவை ரெண்டு பிடிச்சு போட்டா உள்ள
ஐயா
இதய வீணை தூங்கும் போது துயர நாதம் கேட்குதே. ஐயா
இதய வீணை தூங்கும் போது துயரநாதன் கேட்குதே.
எல்லாம் ஒண்ணுமே தெரியாது. வீட்டை கவுனிச்சா சாப்பிட்டாங்க.
ஐயா நான் என்னடி பாவம் செய்தேன்?
நீயா
அட பாவி! சிறும் பாம்பு புலிகள் கூட மனிதன் சொல்லை கேட்குதே.
இந்த அம்மா ஒண்ணும் பண்ண முடியாது.
அட பாவி தளபதியாரே!
ஐயா ஐயா
சீரும் பாம்பு புலிகள் கூட மனிதன் சொல்லை கேட்குதே.
எங்க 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 எங்க
கள்ளன் வெல்லான் எனது ஊடல், கள்ளன் வெல்லான் எனது ஊடல் பறிகொடுத்து போனதே.
இதய வீணை தூங்கும் போது துயரநாதம் கேட்குதே. ஐயா
கண்ட கனவில் கொண்ட நினைவில், கண்ட கனவில் கொண்ட நினைவில் கதிகலங்கி போனதே.
போவோம் எங்க
கண்ட கனவில் கொண்ட நினைவில் கதிகள் இங்கே போனதே. கள்ளமெல்லாம் உனது ஊடல், கள்ளமெல்லாம் உனது ஊடல் பறிகொடுத்து போனதே. இதய வீணை தூங்கும் போது நாதன் பேசுதே.
போராதே வந்துட்டேன். என்ன எனக்கு போச்சு. யாராம
போகடா
இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? என்ன என்ன கேட்ட? இந்த அரண்மனைக்கு வேலைக்காரியா நானு?
அடிப்பாவி, உன்னுடைய வார்த்தை கேட்டு என் உடல் பிறந்த தம்பியும் தங்கியுமே நாட்டை விட்டு அனுப்படி சண்டாளி.
ஏய் ஐயோ ஐயோ ஐயோ, வாய் தந்து நெருக்கிவிடு. வேலைக்காரி என்ன சொல்லாமா? இப்ப தெரிதா வேலைக்காரி யாரு, வீட்டுக்காரி யாரு, நாட்டுக்கு மகாராணி யாருன்னு இப்ப தெரிதா?
சண்டாளி, இப்போது
இப்ப தெரிதா? என்ன சொல்லலாமா? நீ வேலைக்காரின்னு சொல்லாமாடா?
எத்தினேன்.
போகடா. தொட்டு தாலி கட்டிய கணவனை அடிப்பது மாபெரும் தவறு.
அத நான் என்ன ஆகும்?
ஆ ஆமா,
அந்த சாம்பல் விலகுனதும் உள்ள இருக்கிற நெருப்பு அப்படியே கன கன கனன்னு இருக்கும்.
அதான் நெருப்பு.
அதுதான் நீர் பொத்த நெருப்பு. அப்படியாப்பட்ட நீங்க ஐயோ அம்மா, ஏ ராஜா, உன் அருமை பெருமை தெரியாதே.
ஆ ஆ ஆ
இந்த பாவி நான் ஏதோ அறியாம செய்துட்டேனே என் ராஜா.
ஆ
நீங்க இப்ப 15 அவருக்கு போக போறீங்களே.
அடி எப்படி இருக்கீங்க உங்க நாத்தி அண்ணி?
யார் இது?
நாத்தி அண்ணி கழுவுலியா உங்க கிண்ணிய?
ஹோய், என்னது அடியா வாயில கலர்? ஏண்டி குணவதிய?
என்ன நீ
ஆமா, என்னடி உன்னுமா சாவல நீயா?
பாருமா, ஒரு நாத்தனாரு பார்த்து கேக்குற கேள்வி அம்மா இது. நாத்தி எப்படிமா இருக்கிற? ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, எப்படி இருக்க, ஏதா இருக்க, சாப்பிட்டியா கொண்டியான்னு உபசரணம் பண்ணாத.
என் ஜக்கால் திங்கி சிரிக்கிறாளுங்களே, மொத்த பேரும் நாத்தனாருக்கு சீர் கொடுத்தவங்க எல்லாம் அங்க வந்துக்கிற பூரா பேரும்.
ஏன் செய்ய மாட்டாங்களா என்ன? இப்ப மட்டும் போறேன் உங்க வீட்டுக்கு, அனைத்து ஏற்பாடு எனக்கு செய்வாங்க.
இதுல நான் தான் என்ன ஒண்ணும் செய்யாத மாதிரி உங்களுக்கு என்ன அப்படி நான் கெடுதல் பண்ணிட்டேன்டியே.
சொல்லுவாங்க பாக்குறவங்க.
பொட்டி கட்டி வச்சுக்கிறப்ப கூட உள்ள
ஏய் ஏய் பாட்டி எடுத்துட்டாங்க, இனிமே நீ பேசவே கூடாது.
இருடி, அது நிக்கட்டும்.
என்னது நிக்கட்டும்?
என்னம்மா என் இசை பாடி வரும்
ஏய் அந்த பாட்டா கேது அம்மன் பாட்டு ஏய் அடி உன் காதுல ஈரத்தை காய்ச்சி ஊத்தா.
பாட்டு அது மேகமாய் வந்து போகிறேன். அந்த பாட்டா?
இனி இந்த நாட்டில் இருக்கவே கூடாது நீ.
இரு இரு, போனித்தியா
அம்மா கழுத்துல தாலி எங்க? அரண்மனை அண்ணன் எங்க?
தாலியா?
டைம் கொடுத்துக்கிறாங்க
ஏய், அரண்மனைக்கு அண்ணன் எங்க? உன் தாலி எங்க?
தாலியா இங்கதான் எங்க இருந்துச்சா?
ஆமா, எங்கதான் இருந்தது?
தாலி எங்கன்னு தெரியலையே.
எங்க என் அண்ணன் எங்க?
உங்க அண்ணனா?
ஆமா.
உங்க அண்ணன் அவன் காலி பண்ணிட்டான், அவன் க்ளோஸ் அவன்
அடி பாவி, கட்டிய கணவன் கூட பார்க்காம இப்படி கொலை செய்து விட்டாய். என் நட்டை கெட்ட நாடோடி நாயே, இனி இந்த நாட்டை நீ வாழவே கூடாது.
ரேடியோ போட்டு அவன் யாரு?
கண்டவனோடு சுத்தி கொண்டிருக்க.
சரி அது இருக்கட்டும். நீ என் நாத்தனாரு அது தெரியுது, அவரு என் மச்சன் அது தெரியுது, இவர் யாரு? இவரு மிலிட்டரிக்கார ஆட்டங்கிறாரு.
என் வருங்கால கணவர், நீ வருங்கால கணவன்.
யார் இவரா? ஹலோ வாங்க, இங்க சூப்பரா இருக்கிறீங்களே, சூப்பர் மேன் மாதிரி.
என்ன சொல்லு?
ஏங்க இவ்வளவு நாள் எந்த குத்துலங்க இருந்தீங்க?
கிட்ட போகாத. ஏன்னா இருக்கிற புத்தம் தான்
இப்பதான் கிளம்பி வந்துக்கிறாங்க.
ஈச புத்த என் வீட்டுக்காரு.
என்னங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணலாமா?
லவ் பண்றதா ஏற்கனவே பண்ணி வச்சிருக்கேன்.
ஏய், உலகத்துல யாருமே விடாதடி நீ.
உங்களுக்கு சொல்லி தரேன் மாமே.
அந்த கடவுளை உன்னை படைச்சா பாரு, அவனை கூட விடாத.
ஐயோ போறபடிங்க போறபடிங்க பாருங்க.
அது யாரு? ஏ
ஏண்டி ஒரு குரு பார்த்தா பாமரத்து வைக்கிறது இல்ல?
யாரு? ஏன் அண்ணி உனக்கு ஏற்கனவே தெரியுமா?
எப்படி அது மோகனா?
ஆமா, இது இருங்க வரேன் என் ராஜா.
உருவம் எப்படி என்ன?
ஐயா ஐயா என்ன கட்டு பஸ்தா இட்டுமனா வசூல் நம்பர் 1 இவன் தான்.
ஓஹோ, தம்ச கட்ட
நானாடி
என் ராஜா ஏய் வாடிங்க.
என்னடி?
ஆமா, அந்த கும்பல் ஏன்டி போய் சேர்ந்த?
ஏண்டி
போய்க்கிறதுக்கு வயசு சொல்லுவாங்களா அவங்க?
என்னடி?
ஏன் கூட வந்தா நான் போய்க்கிறதுக்கு வயசு சொல்லுவேன்.
என்ன வழி?
ஏன்டி போனேன் அதுங்கள கூட போய் சேர்ந்துக்கிற?
என்ன
வாங்க, விவரம் தெரியாத விளக்கறாமா இவோ.
என்ன என்ன பண்ணுவேன்?
நான் என்ன பொண்ணு நான் தான் இன்னும் தாங்கிறாள் இப்போ. ஐயோ அம்மா அடிப்பா.
போடுமா போடுமா, வாங்கினீங்களா அட்டிய போடுங்க.
ஐயோ
மோகனா,
ஐயோ என்னடி ஆள் என்ன?
மோகனா, ஏட்டில் அடங்காத தவறுகளை செய்த இந்த பாவி இனி நாட்டில் உயிரோடு வாழவே கூடாது.
இருங்க, அவனுக்கு வேலை யாரு
சரி ஆ
உள்ள போது அடியம்மா கத்தி உள்ள போது. அட பாவி, இது வரைக்கும் நீ எங்க எங்கயோ சொருவிக்கிற, இப்ப சொருன்னு படுறா ஒரு சொருவு ஃபைனலா. அட பாவி, இந்த பாவி நான் செய்யக்கூடாத தவறெல்லாம் செய்தேன். ஆனா அதற்கெல்லாம் உறுதுணையா இருந்தது யாரு? இந்த கராம்பத்தி அருவா மீச மீச வச்சுங்கிற அருவா மீச. அட பாவி, நான் மட்டும் இறந்து விட்டால் நீ இந்த பூமியில வாழலான்னு பாக்குறியா? நான் போன பிறகு நீ இருக்கவே கூடாது. நீ என்னோட
சதிகார கூட்டங்கள் அடியோடு ஒழிக்குதுன்னா இனி இந்த நாட்டை நீங்க நல்ல முறையில அரசாட்சி செய்ய வேணும்.
ஆமாமா
அதுக்கு முன்னால இருவருக்கும் திருமணம் நடக்க வேண்டும்.
சரிம்மா,
உன் தங்கையை வாழ்த்துக்கள் அண்ணா.
நலவோடு வந்திருக்கணுமா?
ஆகட்டும் அண்ணா, ஆடிப்பாடி விட்டு சீக்கிரமாக வந்து விடுகிறது.
ஆகட்டும்.
ஆகட்டுமே.
கவிதா, உன்னை அள்ளிக்கொள்ள போறேன், இப்ப அள்ளிக்கொள்ள போறேன், இப்ப எழுவாங்க. மாறி மாறி போனதெல்லாம் வீணாகி போனது
தானே. பார்த்து பார்த்து போனதெல்லாம் வீணாகி போனது நானே. உன்னோடு நானும் என்னோடு நீயோ, உன்னோடு நானும் என்னோடு நீயோ, வர வேண்டும் வர வேண்டும் எனக்காகத்தானே. சொல்ல போற உன் அழகாகத்தான். பார்த்து பார்த்து போனதெல்லாம் வீணாகி போனது நானே. பூவானதென்ன வீணானதென்ன, பூவானதென்ன வீணானதென்ன, வர வேண்டும் வர வேண்டும் எனக்காகத்தானே. அள்ளி சொல்ல போற உன் அழகாகத்தான், சொல்ல போற உன் அழகாகத்தான், அள்ளி சொல்ல போற உன் அழகாகத்தான். அன்புள்ளங்கள் கொண்ட நாடக கலாச பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஆரணி புனிதா நாடக சார்பாக திசைமாறி பறவைகள் திசைமாறி பறவை நாடகம் இந்த காட்சியோடு முடிவுறது. ஆரம்பத்திலிருந்து முடிவரை எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த உங்கள் அனைவரிடமிருந்து பணிவோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வாழிய வாழியவே. வாழிய வாழியவே, வாழிய வாழியவே.